Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான இட்லி, பஞ்சு போல் இட்லிங்க. உளுந்து மட்டும் இருந்தால் போதுங்க, ரொம்பவே மெதுவாக இருக்குங்க இட்லி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், நிறையா சமையல் வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன், அதை நனைய வச்சு எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம உளுந்து மட்டுமே வச்சுட்டு நல்லா சாஃப்டான இட்லி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இப்போ அதுக்கு நான் உளுந்தை கழுவி நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ 2-3 அலசி அலசி எடுத்தாச்சு. இது இப்போ நம்ம நனைய வச்சு எடுத்துக்கிறலாம். இது இருக்கட்டும். உளுந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஐஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். மிக்சி சூடாகாமல் இருக்கிறதுக்காக தான் ஐஸ் தண்ணி சேர்த்துக்கிறது. உளுந்து அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேங்க, உளுந்து எடுத்த கிளாஸில். இதை இப்போ நம்ம ஒரு அலச அலசி எடுத்துக்கலாம். இப்போ ரவையை நான் அலசி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம உளுந்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து கூட நம்ம ரவையை சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். உளுந்தும் ரவையும் மிக்ஸ் ஆன்ற மாதிரி நம்ம இப்போ நம்ம இட்லிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மாவு எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கிறலாம்.
இப்போ ஒரு ஃபேன் வச்சு சூடாக்கியிருக்கு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்து சேர்த்துட்டு அதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, 2 காரத்துக்கு வர மிளகாவும் கலருக்காக காஷ்மீர் மிளகாவும் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளி. இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிறேன். புதினா சேர்த்துட்டு ஏற்கனவே இது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பல் பூண்டு. இப்போ அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ சட்டி சூட்டிலே இருக்கட்டும். ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ தண்ணி சுட்டுருச்சு பார்த்திங்களா, தண்ணி கொதிக்குது. இப்போ இட்லியை ஊற்றி வச்சுக்கிறலாம். வேகட்டும். இப்போ நம்ம சட்னி அரைச்சிடலாம். இட்லி வேகங்குள்ளையும். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு பார்த்தீங்களா. ரொம்ப நைஸாகவும் நம்ம அரைச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் தரித்தரியாக நறு நறுன்னு இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சட்னியோட இந்த சட்னியை டேஸ்ட்டாக அடிச்சிக்கவே முடியாதுங்க இந்த இட்லிக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை தாளிக்க கூட வேண்டாம், அப்படியே நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு இருந்துச்சுனாக்கா லைட்டாக இப்படி குத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டலைங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம இட்லி வந்துருச்சு, எடுத்துக்கிறலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு எடுக்கும்போது துணியில் ஒட்டாமல் வரும். பார்த்தீங்க, நல்லா நம்ம அரிசி போடாமையே உளுந்தும் ரவையும் வச்சு நல்லா பஞ்சு போல் நல்லா இட்லி வெந்திருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நான் அமுக்கியே காட்டுறேன் பார்த்தீங்களா.
நல்லா மெத்து மெத்துன்னு நம்ம மிக்சியில் அரைச்சுமே இவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டான இட்லி உளுந்து வச்சுட்டு இன்றைக்கி சட்டுன்னு உங்களுக்கு நம்ம எப்படி அரிசி இல்லாமல் நம்ம உளுந்து வச்சுட்டு எப்படி மெதுவான இட்லி ரெடி பண்ணலாம்னு இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்டியிருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.